آمنت بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر والقدر خيره وشره من الله والبعث بعد الموت. لا إله إلا الله. آمنت بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر والقدر خيره وشره من الله والبعث بعد الموت. لا إله إلا الله. آمنت بالله وملائكته. لا إله إلا الله محمد رسول الله. لا إله إلا الله محمد رسول الله.
محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலாவுக்கே சொந்தமாகும். அவனது இறுதி தூதர் நமக்கெல்லாம் வழிகாட்டியான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய வாழ்வில், அவர்களுடைய வார்த்தைகளில், அவர்களுடைய அத்தனை விதமான நல்ல அசைவுகளிலும் முழு திருப்தி கண்ட உத்தம சஹாபாக்கள், தாபியன்கள், நல்லவர்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய சலாமும் சாந்தியும் இவ்வானம் பூமி இருக்கும் காலமெல்லாம் உண்டாகட்டும் என வேண்டியதன் பின், ஜமாஅத்துல் முஸ்லிமீன் என்ற ஹக்கான சமூகத்தினூடாக அதனுடைய அவர்களுடைய இலங்கை கிளை அமீருடைய அனுமதியோடும் இன்னும் இலங்கையில் இருக்கின்ற இஸ்லாமிய சகோதரர்களுடைய ஒட்டுமொத்தமான முடிவின் அடிப்படையிலும் வாலிபர்களுக்கான ஒன்று கூடல் ஒன்றை இன்றைய தினம் 16/8/2025 சனிக்கிழமை காலை 8:30 மணி முதல் இறைவனுடைய கிருபையினால் மாலை 4:30 மணி வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் அந்த நிகழ்ச்சிகளை மனித சமுதாயத்தினுடைய மிக முக்கியமான பருவம், ஒரு மனிதன் என்று சொல்லுகின்ற போது வேறு படைப்புகளோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற போது மனிதன் என்று சொல்லுகின்ற அந்த சொல் உலகத்தை ஆட்சி செய்திருக்கிறது, உலகத்திலே நல்ல விடயங்களுக்கு வழிகோலி இருக்கிறது. அதே போன்று அதற்கு மாற்றமாக பிழையான சிந்தனைகள், பிழையான கோட்பாடுகள், இரையச்சம் இல்லாத தன்மைகள், உலகத்தை மட்டுமே இலக்காக கொண்டு வாழ்ந்தவர்கள், அற்பத்தனமான விடயங்களுக்கு ஆசைப்பட்டவர்கள், பெருமதியானதில் இருந்து விடுபட்டவர்கள் போன்ற அந்த சைத்தானியத்தான கேவலமான மோசமான தன்மைகளுக்கு உட்பட்ட அந்த இளைஞர் பருவத்தினால் உலகம் அழிந்த வரலாறு இருக்கிறது. உலகம் உருப்பட்டது, உலகம் உயர்வை நோக்கி போனது, மனித சமுதாயம் சிறப்பை நோக்கி போனது. மனிதன் என்ற பெயருக்கே அழகான வடிவங்களை அமைத்துக் கொடுத்த அந்த இளைமை பருவம் இறையச்சம் என்ற பதத்தினூடாக, செயல்பாடத்தினூடாக அந்த இளமைத்தன்மை பாதுகாக்கப்பட்டிருந்தால், அந்த இளமை மெருகூட்டப்பட்டிருந்தால் அல்லாஹ்வுடைய கிருபையினால் அந்த இளைஞர்களும் யுவதிகளும் அல்லாஹ்வுடைய கிருபையினால் அவர்கள் சுவர்க்கத்துக்குரியவர்களாக மாறிய வரலாறை இஸ்லாம் மிக தெளிவாக கோடிட்டு காட்டுகிறது. இளைஞர்களுக்கும் இஸ்லாத்துக்கும் இடையிலே இருக்கின்ற தொடர்பு, இளைஞர்கள் என்பவர்கள் எவ்வளவு பெருமதியானவர்கள், இளைஞர்களால் எவையவைகளை சாதிக்க முடியும், இளைஞர்களை பற்றி குர்ஆன் என்ன சொல்லுகிறது, இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலத்தில் முதல் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் முதல் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை வந்த இறை தூதர்கள் அத்தனை பேரும் இளமையில் இருந்து எவைகளை சாதித்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய இளமை, ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய சிறுமை பருவத்திலிருந்து சிறுவரிலிருந்து இளமை பருவம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய பருவம், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இளமை பருவம், இன்னும் அதிகமான நபிமார்களுடைய இளமை பருவங்கள் எல்லாம் எந்த முறையில் பாதுகாக்கப்பட்டு பிரயோசனம் அளிக்கப்பட்டிருக்கிறது என்பதையெல்லாம் இன்ஷா அல்லாஹ் இப்போது முதல் 4:30 மணி வரை உங்களுக்காக தெரிவு செய்யப்பட்டு அழகான முறையிலே தலையங்கமிடப்பட்டு போடப்பட்டிருக்கின்ற அந்த மகுடத்தின் கீழ் அல்லாஹ்வுடைய கிருபையினால், படைத்த ரஹ்மானுடைய அருட்கிருபையினால் இந்த பேச்சாளர்களுடைய நாவிலே இருந்து இளைஞர்களை பற்றி உண்டான சத்தியத்திற்குண்டான அந்த முழு வார்த்தைகளையும் நல்லவைகளையும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் வெளியாக்குவான் என்ற நிறைந்த நம்பிக்கையோடு அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அருமையான சகோதரர்களே, இன்ஷா அல்லாஹ் இளைஞர்கள் இன்னும் சாதிக்க வேண்டியவர்கள், முறுக்கேறிய வாலிபர்கள், சூடான இரத்தத்துக்கு சொந்தக்காரர்கள், நன்மை என்று வருகிற போது அல்லாஹ்வுக்காக வென்று எதையும் துணிந்து செய்பவர்கள், மரணமாக இருப்பினும் மையத்தாக நான் ஆகுவேன் என்று இருப்பினும் இழப்புகளை சந்திப்பதாக இருக்க வேண்டும், அதற்கு பரிசாக அல்லாஹ் எனக்கு சுவர்க்கத்தை தருகிறான் என்றால் இந்த உலகம் எனக்கு துச்சம் என்று மதித்தவர்கள் சஹாபாக்கள், நபிமார்கள். உலகத்திலே மனிதர்கள் எவை எவைகளுக்கெல்லாம் பயப்படுவார்களோ அவைகளுக்கெல்லாம் அஞ்சாமல் நெஞ்சை நிமிர்த்தி அவர்கள் தங்களை அர்ப்பணித்த வரலாறுகளை குர்ஆன் சொல்கிறது. உதாரணம் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சோதனைகளிலே துவண்டு விடாமல் சோதனைகளை சாதனைகளாக மாற்றி இளமை பருவத்திலே வந்த சோதனைகள் அத்தனையும் கசைக்கு தூக்கி எறிந்து விட்டு எவை எவைகளை வைத்தெல்லாம் நம்ரூதும் அவர்களுடைய ஆட்களும் எவை எவைகளெல்லாம் வைத்து பயன் காட்டினார்களோ அத்தனையையும் இறைவனுக்காக அல்லாஹ்வுக்காக இன்முகத்துடன் ஏற்றுக்கொண்ட ஒரு நபியை அல்லாஹ் தன்னுடைய தோழன் என்று சொல்கிறான், உற்ற நண்பன் என்று சொல்கிறான். அல்லாஹ்வோடு அல்லாஹ் எனது நண்பன் என்று சொல்கின்ற அளவுக்கு சோதனைகளை தாங்கிய ஒரு நபிதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். லேசா அருமையான சகோதரர்களே, நெருப்பு தயாராகி கொண்டிருக்கிறது, விளையாட்டுக்கல்ல, நெருப்பு தயாராகி கொண்டிருக்கிறது. அந்த நெருப்புக்குள்ளே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை போடுவதாக முடிவு செய்யப்பட்டு விட்டது. பல தடவை பேச்சுவார்த்தை நடக்கிறது. இவருடைய உள்ளத்திலும் அவருடைய எண்ணத்திலும் அவருடைய சிந்தனையிலும் அவருடைய மேற்கொண்டு வரக்கூடிய அடுத்த கட்ட நடவடிக்கைகளிலும் ஏதாவது மாற்றம் வருமாக இருந்தால் சொல்லும்படி சொல்லுகிறார்கள். படைத்த ரஹ்மான் என்னை பாதுகாப்பான் என்ற மாற்றத்தை தவிர, என்ற முடிவை தவிர வேற எந்த அளவுக்கும் சிந்தனை வராத அளவுக்கு அவருடைய உள்ளங்களை இரையச்சம் ஆட்கொண்டிருக்கிறது. இரையச்சம் மட்டுமல்ல, நம்பிக்கை.
நம்பிக்கை இல்லை என்று இருந்த அருமையான சகோதரர்களே, அவன மனிதனுக்கு வாழ்க்கை இல்லை. ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட, இறைவன் சம்பந்தப்பட்ட, நபி சம்பந்தப்பட்ட, கணவன் மனைவி, குடும்பவியல், வாழ்வியல், சாதாரணமாக உள்ள இருக்கக்கூடிய அத்தனை விதமான வியல்களிலும் ஒரு மனிதனுக்கு நம்பிக்கை இல்லை என்றிருந்தால் அவருக்கு வாழ்க்கை கிடையாது. நம்ப வேணும், நம்ப வேணும். அருமையான சகோதரர்களே, நபிமார்கள் நம்பினார்கள், நம்பின மாதிரியே வாழ்ந்தார்கள். ஆங்காங்கே சைத்தானுடைய தாக்குதல்கள், துன்பங்கள் வருகிற போது மனிதன் நபியாக இருந்தாலும் சிறிய விடயங்களிலே கொஞ்சம் பிசகுகிற போது உடனடியாக படைத்த இறைவனிடத்திலே மன்னிப்பு கேட்டு தன்னை திருத்திக் கொண்ட வரலாறுகள் இருக்கிறது. பிழைகளை சேகரிக்கவில்லை, பிழைகளின் புட்டகங்களாக இருக்கவில்லை. அவர்கள் அவ்வப்போது வருகின்ற பிழைகளை அப்பப்போது அவர்கள் திருத்திக் கொண்டு படைத்த இறைவனிடத்திலே சரணடைந்து நல்லடியானாக வாழ்ந்து பிறருக்கும் எடுத்துக்காட்டாக வாழ்ந்து காட்டிய வரலாறுகளை குர்ஆன் சொல்கிறது. எனவே அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அருமையான சகோதரர்களே, எனக்காக வேண்டி தலைமை உரைக்கும் ஆரம்பத்தில் இந்த நிகழ்ச்சியின் தொடக்கத்துக்குமாக 15 நிமிடங்கள் போடப்பட்டிருக்கின்றன. இளைஞர்கள் சம்பந்தமாக இருக்கின்ற விடயங்களை நான் சொல்வதை குறைத்து பின்னால் வரக்கூடிய பேச்சாளர்கள் இதய சுத்தியோடு இறையச்சத்தோடு தானும் தன் பிள்ளைகளும் நம் சகோதரர்களும் இஸ்லாமிய ஒவ்வொரு உறுப்புகளும் மிக கவனமாக இந்த மண்ணில் வாழ்ந்து படைத்த ரஹ்மானுடைய வாக்குறுதிகள் அளித்த மாதிரி படைத்த ரஹ்மானுடைய சுப சோபனங்களை பெற்றுக் கொள்ளக்கூடியவர்களாக மாற வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இளைஞர்கள் என்பது வெறுமனே சூடேற்றுகின்றவர்கள் அல்ல, உணர்ச்சி வசப்பட்டு ஆங்காங்கே அவர்கள் தயாராகிறவர்கள் அல்ல, மிகவும் சிந்தனையோடு செயல்படக்கூடியவர்கள் என்ற தகவல்களை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு தருவார்கள் என்ற செய்தியை கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியின் ஊடாக இப்பொழுது படைத்த ரஹ்மானுடைய உதவியோடு ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சியின் ஊடாக வல்லவன் ரஹ்மான் நம் அனைவருக்கும் நிறைந்த கூலியையும் நிறைந்த ஈடேற்றத்தையும் விமோசனத்தையும் நல்ல பெறுவர்களையும் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வல்லவன் ரஹ்மான் இந்த நிகழ்ச்சியை அவனுக்கு பொருத்தமானதாக ஆக்கி வைக்க வேண்டும் என்று வேண்டுவதோடு அடுத்த என்னுடைய இந்த தலைமை உரையை நான் நிறைவு செய்வதோடு.